அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, என்னோடய இதில் அந்த போஸ்ட்டு வந்து இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆன நாள், சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக வந்து நம்ம டைரக்டர் வந்து மறக்கவே முடியாத ஒரு நாளை நமக்காக கொடுத்துருந்தாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம், அந்த சுச்சுவேஷனில் விஜய் காவேரி எப்படி இருந்தாங்க, அவங்க விஜய் வந்து காவேரி கிட்ட லவ்வை சொல்லுவாரா, இல்லை காவேரி லவ்வை சொல்லுவாங்களா, என்ன பண்ண போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா இல்லை பிரிஞ்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. அந்த டைமில் அந்த மாதிரி தான் இருந்தோம். அந்த டைம் வந்து இந்த போஸ்ட்டை போட்டாருங்க நம்ம டைரக்டர், பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு விட்டுட்டு அவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டை போட்டு ஃபேன்ஸ் எல்லாமே வந்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போஸ்ட்டை அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக வந்து தேய் தேய்ன்னு தேய்ச்சி இந்த போஸ்ட்டை அவ்வளோ வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. அந்த நாள் தாங்க இன்றைக்கி, சரிங்களா? மறுபடியும் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டு, விஜய் காவேரி வந்து அந்த அழகான ஒரு போஸ்ட்டு சூப்பராக வந்து எடுத்திருப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் எந்த பிக்சரையும் நம்ம டைரக்டர் போட்டார் அப்படின்னா அது ட்ரெண்டு தாங்க. அந்த மாதிரி ஒரு பிக்சர் தான் அவர் எப்பவுமே ரிலீஸ் பண்ணுவார். இன்றைக்கி நவம்பர் பதினாலாம் தேதி வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து போட்டிருக்காங்க. நம்ம டைரக்டர் வந்து போட்ட நாள் பதினாலாம் தேதி தான், சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த டைமில் வந்து அந்த பீரியடில் இப்போ அந்த டைமில் விஜய் காவேரி அந்த சுச்சுவேஷனில் இருந்தாங்க. அதை பார்க்கும் போது ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த வந்து பண்ணி வச்சுருந்தாங்க நம்ம டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். அது அந்த போஸ்ட்டை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஃபேன்ஸு வீக்கா ஃபேன்ஸுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருந்தாங்க அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் நூற்றி இருபது பர்சன்டேஜுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தெறிக்க விட்டுருச்சு இந்த போஸ்டர். இந்த போஸ்டர் தாங்க எனக்கு தெரிஞ்சு ஹைப்பவே கொடுத்துச்சுன்னு நான் சொல்வேன். அந்த அளவுக்கு ஒரு ஹைப்பை கொடுத்த ஒரு போஸ்ட்டு அதை இன்றைக்கி மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணி பயங்கரமாக வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. டைரக்டர் அப்படியே பார்த்து பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுவார். எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் காஸ்டியூம்லேருந்து, அதாவது தலை சீவுறது, அதாவது ஹேர் ஸ்டைல்லேருந்து, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து எல்லாமே வந்து விஜய் காவேரி கிட்ட நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. ஏன்னா மெச்சூர்ட் ஆகிட்டாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாறிட்டாங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்து அந்தளவுக்கு சூப்பரான அப்டேட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். செம்மல்ல அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த போஸ்ட்டை எங்கனக்குள்ளே பார்த்தாலுமே எனக்கு வந்து ஏதாவது சோசியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா இதை பார்த்தாலே எனக்கு வந்து பயங்கர சந்தோஷமாக, நல்லா மறுபடியும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டு, சரிங்களா? அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு போஸ்ட்டை ரிலீஸ் பண்ணனால தான் இன்றைக்கி அதை நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம டைரக்டர் அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். இந்த போஸ்ட்லேருந்து எவ்வளோ விஷயங்களுங்க, ஒன்றா ரெண்டாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இதுதான் நமக்கு டைரக்டர் கொடுத்தது. அதுக்கப்புறமா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இந்த போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி விஜய் காவேரி எப்படி இருந்தாங்க, யாராக இருந்தாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அந்த இது வந்து மறக்க முடியாத ஒரு தருணங்க. அவ்வளோ அழகான ஒரு தருணத்தை கொண்டு வந்து நமக்கு டைரக்டர் வந்து கொடுத்துருந்தாரு. அது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு, அவ்வளோ செம்ம ஹாப்பியாகவும் இருந்தது. அதுக்கப்புறமா இவங்களோட வளர்ச்சி எப்படி கொண்டு வந்திருக்காங்க, இவங்களோட பரிமாறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? அந்த அளவு அதை விட இதுவுமே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே மறக்க முடியாத ஒரு நாள். எல்லாருமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, நானும் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.